ஒரு குடும்பத்துக்குள்ள வந்துட்டோம், இனிமே நாம பொறுப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு விடிய காலம் 12 மணிக்கெல்லாம் எழுந்திருச்சு தண்ணி தெளிச்சு கோலம் போட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம். சூரியன் வந்த பின்னாடியா எப்படிமா?
அது மாதிரிதான் விடிய காலம் 12 மணிக்கு சூரியன் உதிக்கும்ல, நடுவுல உச்சி.
ஆ, அது எப்படி பட்டுக்கோட்டையில் மட்டும் 12 மணிக்கு உதிக்குது?
வீட்டுக்கார் என் பேச்ச கேட்டார்னா பொண்டாட்டி தாசன் எப்படி பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு திரியிறான் பாருங்கிறாங்க. அவர் என் பேச்சையே கேட்காம 4 நாளைக்கு வீட்டு பக்கமே வராம சுத்தினார்னா புருஷனை கைக்குள்ள போட்டு வச்சுக்கிறதுக்கு துப்பு இல்ல, இவெல்லாம் வீட்டுல இருக்கான்னு என்னை கேவலமா பேசுறாங்க. இப்ப என்னதான் பண்ண சொல்றாங்க நடுவர் அவர்களே?
ஆப்பாயில் போட வேண்டிய முட்டையில் ஆம்லேட்டை போட்டிருக்க, ஆம்லேட் போட வேண்டிய முட்டையில் ஆப்பாயில் போட்டிருக்க. அவன் முடிவு என்னன்னா பாராட்டவே கூடாது முடிவு பண்ணிட்டேன். உங்களுக்கு டீ கொடுத்துட்டு பக்கத்திலே தாய்மார்கள் நிற்கிறாங்கன்னா எதுக்கு வெட்டுக்குன்னு கிளாஸை புடின்னு போறக்கா? டீயை சாப்பிட்டுட்டு ஒரு பாராட்ட மாட்டானா, உரு உருன்னு உறிஞ்சிட்டு காப்பி சூப்பர்னுவான். யோ அது டீ அப்படி.
குடும்பத்துக்காகவே தியாகம் பண்ணணும், குடும்பத்துக்காகவே சகிப்புத்தன்மையோட இருக்கணும், குடும்பத்துக்காகவே தன்னை அர்ப்பணிக்கணும். எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன பப்ளிக் ப்ராப்பர்ட்டி மாதிரி தெரியுதா நடுவர் அவர்களே?
ம்
இப்ப அன்னைக்கு என் மாமனார் கல்யாணம் பண்ணி முத முதன்னு இருக்கும்போது என் மாமனார் விக்கல் எடுத்துருச்சு.
ம்
என் மாமனாருக்கு தண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் குடுகுடுன்னு ஒரு சொம்புல தண்ணி எடுத்துக்கிட்டு ஓடினேன். என் மாமியார் பக்கத்துல இருந்துகிட்டு சொன்னாங்க, குதிரை மாதிரி எப்படி வீட்டுக்குள்ள ஓடுறா பாருன்னாங்க. சரி இது எதுக்குன்னு சொல்லிட்டு மறுநாள் நாம அதெல்லாம் செய்ய வேண்டான்ட்டு அவர் மறுபடியும் விக்கிக்கிட்டு இருந்தாரு.
ம் ம்
நான் மெதுவா நடந்து தண்ணி எடுத்துட்டு போனேன்.
ம்
ஆமா இவ பெரிய எலிசபெத் ராணி அப்படியே அண்ணன் நட நடந்து வரானாங்க. நடுவர் அவர்களே, சரி நமக்கு ஒரு குடும்பத்துக்குள்ள வந்துட்டோம், இனிமே நாம பொறுப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு விடிய காலம் 12 மணிக்கெல்லாம் எழுந்திருச்சு தண்ணி தெளிச்சு கோலம் போட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம். சூரியன் வந்த பின்னாடியா எப்படிமா?
அது மாதிரிதான் விடிய காலம் 12 மணிக்கு சூரியன் உதிக்கும்ல, நடுவுல உச்சி.
ஆ, அது எப்படி பட்டுக்கோட்டையில் மட்டும் 12 மணிக்கு உதிக்குது?
அப்ப சொல்றாங்க, இங்க பார் வந்த அன்னைக்கே குடும்பத்தை கையில எடுத்துக்கிறதுக்கு பாக்குறான்னு. இது எதுக்கு கிறகம்னு நடுராத்திரி 5 மணி ஆனாலும் எழுந்திருக்காம நான் பாட்டுக்கு படுத்தே இருந்தேன்.
ம் ம்.
அன்னைக்கு சொல்றாங்க, சோம்பேறி கழுதை எப்படி படுத்து தூங்குது பாருங்க. நடுவர் அவர்களே, என் வீட்டுக்கார் என் பேச்ச கேட்டார்னா பொண்டாட்டி தாசன் எப்படி பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு திரியிறான் பாருங்கிறாங்க. அவர் என் பேச்சையே கேட்காம 4 நாளைக்கு வீட்டு பக்கமே வராம சுத்தினார்னா புருஷனை கைக்குள்ள போட்டு வச்சுக்கிறதுக்கு துப்பு இல்ல, இவெல்லாம் வீட்டுல இருக்கான்னு என்னை கேவலமா பேசுறாங்க. இப்ப என்னதான் பண்ண சொல்றாங்க நடுவர் அவர்களே? இப்ப நான் எடுத்த முடிவு சரியான முடிவா இல்லையா?
உண்மையிலே உண்மையிலே இவ்வளவு சிரமம் இருக்கும்ன்ற நீ சொல்லிதாம எங்களுக்கு தெரியுது. ஆனால் பட்டுக்கோட்டிலேருந்து இப்படி மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருக்கீங்கன்னா உண்மையிலேயே பாருங்க, எதை செஞ்சாலும் குறை செஞ்சா என்ன பாருங்க. அப்படி நடப்ப ஆண்களே சில நேரம் அப்படி செய்வாங்க பார்த்தீங்களா? அந்த பிள்ளை ரொம்ப டயர்டாக வந்திருக்காருன்னு சொல்லி ஒரு ஆம்லேட் போட்டு அப்படி கொண்டு வந்து வச்சாங்க. பார்த்தார், என்ன செஞ்சிருக்க, இன்றைக்கி நான் ஆம்லேட் சாப்பிடுவேன் வியாழக்கிழமை. மறுநாள் பாச்சு கோமா வந்திருக்கான்னு சொல்லி ஆப்பாயில் போட்டு வச்சு, என்னடி இன்றைக்கி ஆப்பாயில் போட்டிருக்க, இன்றைக்கி ஆப்பாயில் சாப்பிடுவேன் நான் வெள்ளிக்கிழமை. என்ன அது செஞ்சாலும் திட்டுறான், இது செஞ்சாலும். ஒரு நாள் விவரமாக மறுபடியும் ரெடி பண்ணி வச்சாங்க.
ரெண்டையுமே ஆப்பாயில் ஒரு தட்டில், ஆம்லேட் ஒரு தட்டில். அப்பையும் பாராட்டிடுவேன் அப்படின்னு. என்னம்மா செஞ்சிருக்க? ஆப்பாயில் போட வேண்டிய முட்டையில் ஆம்லேட்டை போட்டிருக்க, ஆம்லேட் போட வேண்டிய முட்டையில் ஆப்பாயில் போட்டிருக்க. அவன் முடிவு என்னன்னா பாராட்டவே கூடாது முடிவு பண்ணிட்டான். நான் ஏற்கனவே சொன்னேன், மனைவிகள் ரொம்ப எதிர்பார்க்கறது கிச்சனில் அவ்வளோ நேரம் வந்தப்ப அவங்க ரொம்ப பெருசாலாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. உங்களுக்கு டீ கொடுத்துட்டு பக்கத்திலே தாய்மார்கள் நிற்கிறாங்கன்னா எதுக்கு வெட்டுக்குன்னு கிளாஸை புடின்னு போறக்கா? டீயை சாப்பிட்டுட்டு ஒரு பாராட்ட மாட்டானா, உரு உருன்னு உறிஞ்சிட்டு காப்பி சூப்பர்னுவான். யோ அது டீ அப்படி. அதைத்தான் வகுத்தறிச்சலோட பேசுறது.
ஆமா நடுவர் அவர்களே,
பாவம் ஒரு கைதட்டை தட்டி விடுங்க பாவம். போமா ஆறுதல சந்தோஷமா இரு, போமா.
எங்களுக்காகன்னு நாங்க எதுவுமே செஞ்சுக்க முடியல.
ம்
எங்களெல்லாம் என்ன தெரியுமா சொல்றீங்க, குடும்பத்துக்குள்ள வந்துட்டா குடும்பத்துக்காகவே தியாகம் பண்ணணும், குடும்பத்துக்காகவே சகிப்புத்தன்மையோட இருக்கணும், குடும்பத்துக்காகவே தன்னை அர்ப்பணிக்கணும். எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன பப்ளிக் ப்ராப்பர்ட்டி மாதிரி தெரியுதா நடுவர் அவர்களே?
ம்
எங்க மாமியாருக்கு திக்கா குழம்பு வச்சா பிடிக்காது, என் மாமனாருக்கு திக்கா குழம்பு வச்சாதான் பிடிக்கும், என் பிள்ளைங்களுக்கு காரமா சமைச்சா பிடிக்காது, என் வீட்டுக்காரரு காரமா இருந்தாதான் பிடிக்கும்.
ம் ம் ம்
இப்ப நான் எப்படி சமைக்கணும் நீங்களே சொல்லுங்க. இதுக்காக நான் 10 குழம்பு வைக்க முடியுமா ஒரு நாளைக்கு?
நீங்கள் வைக்கிறது எல்லாமே ஒரே மாதிரி தானமா இருக்கும். இப்போ ஹோட்டல் வீட்டில் என்ன வித்தியாசம் தெரியுமா சார்? ஹோட்டலில் மூணாவதாக ஊற்றுனா ரசம், வீட்டில் 3 வேளையும் ஊற்றுனா ரசம். இதுக்கெல்லாம் பயங்கரமாக கைதட்டு நினச்சி நான் சொன்னேன். என் பொழப்பு எப்படி ஆகி போச்சு பார்த்தீங்களா?
இந்த பிரச்சனைனாலதான் சொல்றேன், இந்த மாதிரி கஷ்டமெல்லாம் இல்லாத வாழ்க்கை என்னைக்குமே தனி குடும்ப வாழ்க்கை தான். ஒரே கூட்ட குடும்பத்துக்குள்ள இருந்து ஒரே வீட்டுக்குள்ள இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் பார்த்துக்காம மனசு தூரமா இருக்கிறது தாங்க கூட்டு குடும்பம். வேற வேற வீட்டுல இருந்தாலும் தூரத்துல இருந்தாலும் மனசளவுல நெருக்கமா இருக்கிறது மட்டும்தான் தனி குடுத்தனத்தோட சுகம். அதெல்லாம் ஒரு நல்ல நாள், ஒரு பெரிய நாளுக்கு நம்ம கூட்டு குடும்பத்தோட அந்த உறவுகளோட சேரும் பொழுது இருக்கிற அந்த சந்தோஷம் வருஷம் ஃபுல்லா ஒரே குடும்பத்துல இருக்கும் பொழுது நிச்சயமா அது கிடைக்கிறது இல்லை நடுவர்களே. அப்பேற்பட்ட கூட்டு குடும்ப வாழ்க்கை என்பது மன நிம்மதிக்கு கேடுதான். தனி குடும்ப வாழ்க்கை தான் தான் உண்டு, தான் பிள்ளை உண்டு, தான் புருஷன் உண்டுன்னு இருந்தாலும் நமக்கான சந்தோஷமும் சுதந்திரமும் கொடுக்குது. ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க, எலி வலையானாலும் தனி வலை வேண்டும்னு. அந்த பழமொழியை நல்லா அழுத்தம் திருத்தமா எழுதி எங்களுக்கே தீர்ப்பை வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்கள் கைத்தட்டலில் கரையும் ஆசையுடன் விடைபெறுகிறேன். நன்றி.